ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அந்த வீடியோ வந்து கூகுள் சிஓயும் அப்புறமா முக்கியமான ஆட்களுக்கு நம்ம ஷேர் பண்ணலாம்னு நினச்சிருக்கோம். பாருங்கள், ஃபேக் லிங்க் பிளாக் செய்யும் ஏஐ, சரிங்களா? துவக்கத்தில் நடித்து மக்களை வந்து என்ன செய்கிறாங்க, கஷ்டப்படுத்துகிற போல தான் இருக்குது. ஆனால் ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணுறது எங்கன்னா இன்ஸ்டாவில் ஷேர் பண்ணலாம். நமக்கு இன்ஸ்டா மெசேஜில் ஷேர் பண்ணும்போது
இந்த அரபியில் இருக்கிற நேம் வந்து நல்ல டார்க்காக தான் இருக்குது பாருங்க.
லிவின் இ யார் பார்ப்போம். லிவினுக்கு சென்ட் பண்ணுவோம். யார்? This message cannot be shared, you cannot share this to it's me killer. They have accept your invitation to chat. Okay, அப்புறமா யாருக்கு? ஆனால் இந்த ஐடி கூட ஒரு ப்ளூ ஆச்சுதாக்கா திருப்பி எப்படி ஆயிரு பார்த்துடுங்க. இது வந்து அரபி லெட்டரில் இது பார்த்தீங்களா? இதான் வந்து அரவிந்த் அஃபீஷியல். ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஆகிட்டு இருந்து இப்போ வந்து ஒர்க் ஆகலை பாருங்கள். இவங்களுக்கு ஷேர் பண்ண முடியாது முக்கியமாக. அடுத்து கூகுள் சிஓ, கூகுள் சிஓக்கு தான் சென்ட் பண்ணுறோம். சென்ட் பண்ணலாம். This message cannot be shared. You cannot share this to Sundar Pichai 234 until they have accepted your invitation to chat. அவங்களுக்கும் ஷேர் பண்ண முடியல. அவங்கள பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே பாருங்க, பிஜிமா ஜியோக்கு ஸ்பேம் கால் வந்துடு. ஒரு ஸ்பேம் கால் பார்த்துருங்க. இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, புறம்போக்குவாக கடந்து கலாய்க்கிறா பார்த்தீங்களா? எப்படி கலாய்க்குதுன்னு பார்த்தீங்களா? இதுவோ நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி தெளிவுபடுத்தி மக்களுக்கு சொல்லும்போது கம்பெனியிலேருந்து வர்றது போல் ஜியோ ஸ்பேம் கால் வருது. இப்படிதாங்க ஒவ்வொரு புறம்போக்குகளும் இடையில இடந்து விளையாடுது. இதெல்லாம் நம்ம உலகத்துக்கு தெரியணுங்க. நம்ம உலக மக்களுக்கு நன்மை தரும் வகையில் நீங்கள் நினைத்தால் இந்த வீடியோஸை வந்து கூகுள் சிவக்கு ஷேர் பண்ணுங்க. கூகுள் சிவக்கு இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாதுங்க. அவங்க நினைப்பாங்க கூகுளில் artificial intelligence, artificial general intelligence இதெல்லாம் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுது, மக்களுக்கு நன்மை பயக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருப்பாங்க. இல்லை, இங்கே வந்து தீமை விளைவிக்கிறது என்பதை நம்ம கூகுள் நிறுவனத்துக்கு தெரியப்படுத்தினா மட்டும்தாங்க அவங்க மாற்று வழிகளை பின்பற்ற முடியும். இல்லைன்னா என்ன யோசிப்பாங்க, எல்லா மக்களுக்கும் ஓகே தான், நல்லபடியாக தான் மக்கள் யூஸ் பண்ணுறாங்க, ஒவ்வொரு சிஸ்டமும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகுதுன்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டே இருப்பாங்க. இந்த கூகுள் ஐடிகளெல்லாம் தவறான முறையில் பயன்படுத்துகிறத அவங்களுக்கு தெரியப்படுத்தும் போது என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அதுக்குரிய நடவடிக்கைகளை, மேல் நடவடிக்கைகளை எடுப்பாங்க இல்லையா? அதுக்காக தான் பார்த்துடுங்க இந்த முக்கியமான பதிவுகளை வெளியிடுகிறேன். கண்டிப்பாக ஷேர் செய்யுங்க மக்களை. இந்த உலகத்திற்கு ஒரு நன்மை நடக்க போகுதுங்க. நன்மை நடப்பதற்காக நீங்கள் எந்த விதத்திலும் வந்து உதவதான் செய்யணுமே தவிர நம்முடைய நாட்டு மக்கள், நம்ம உலக மக்கள், நம்முடைய வருங்கால சந்ததிகள் எந்த விதத்திலும் இதுக்கு பாதிப்புக்கு உள்ளாகக்கூடாது. அதற்கான முறைகளையும் அமெரிக்கா கூகுள் வந்து எடுப்பாங்க. கூகுள்னு என்டர் பண்ணும்போதே சைனா ஃப்ளாக் வருது. அமெரிக்கா கூகுள் போலே சைனா செயல்படுகிறதா என்பதை அவங்க திட்டவட்டமாட்டு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக தாங்க இதை நாம் வெளியிடுகிறேன். ப்ளீஸ் கண்டிப்பாக நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.